வணக்கம் நண்பர்களே. சென்னை உயர்நீதிமன்றம் டைப்பிஸ்ட், டெலிஃபோன் ஆபரேட்டர், கேஷியர் மற்றும் ஜெராக்ஸ் ஆபரேட்டர் ஆகிய பதவிகளுக்கு 33 காலி பணியிடங்களை அறிவித்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன மற்றும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் எவ்வளோ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தால் 15/1/2024 அன்று இந்த தேர்வுக்கான அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்த தேர்வுக்கு நீங்கள் 15/1/2024 முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க கடைசி நாள் 13/2/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த தேர்வுக்கு ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த தேர்வுக்கான கட்டணத்தை செலுத்துவதற்கு கடைசி நாளாக 15/2/2024 வரை கொடுத்திருக்காங்க. அதாவது நீங்க தேர்வுக்கு 13/2/2024க்குள்ள விண்ணப்பிச்சிருக்கணும். இதற்கான தொகையினை வந்து நீங்க 15/2/2024க்குள்ள நீங்க கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளவு எவ்வளவு வேக்கன்ட் இருக்கு அப்படிங்கிறத இதுல ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டைப்பிஸ்டுக்கான டோட்டல் வேகன்சிஸ் 22 அப்படின்னும், டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு 1, கேஷியருக்கு 2 மற்றும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு 8 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளவு ஸ்கேல் ஆஃப் பே அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட்டு, டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர் இது எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரியான ஸ்கேல் ஆஃப் பே தான். டைப்பிஸ்ட்டுக்கும் டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு மட்டும் ஸ்பெஷல் பே இருக்கு. ஸோ நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அடிப்படை ஊதியம் 19,500 வரும். அது இல்லாமல் டிஏ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு மற்ற சம்பளமும் வரும்போது அதிகமாக வரும். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு அடிப்படை ஊதியம் 16,600ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 16,600ஓட கூடவே மற்றதுக்கு போலவே இதற்கும் டிஏ எல்லாம் சேர்த்து கிடைக்கும். அடுத்ததாக வயது வரம்பு 1/7/2024 அன்று எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So SC, SCA, ST, MBC, DC, BC, BCM இது எல்லாத்துக்கும் மினிமம் ஏஜ் வந்து 18 இருக்கணும் அப்படின்னும், மேக்சிமம் ஏஜ் 37க்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அன்ரிசர்வ்டு கேட்டகரிஸ்க்கு மினிமம் ஏஜ் 18 அப்படின்னும், மேக்சிமம் ஏஜ் 32 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஏற்கனவே சர்வீஸ்ல இருக்கவங்களுக்கு மினிமம் ஏஜ் 18 அப்படின்னும், மேக்சிமம் ஏஜ் 47 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு பதவிகளுக்கும் கல்வி தகுதி என்னென்ன இருக்கணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைப்பிஸ்ட்டுக்கு பார்ப்போம். டைப்பிஸ்ட்டுக்கு பார்க்கும்போது ஏதாவது ஒரு டிகிரி சயின்ஸ்லயோ, ஆர்ட்ஸ்லயோ, காமர்ஸ்லயோ, இன்ஜினியரிங்லயோ, மெடிசன்லயோ பண்ணியிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி must have passed the government technical examination in typewriting by the higher grade in Tamil and English அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு டெக்னிக்கல் எஜுகேஷனால நடத்தக்கூடிய டைப்ரைட்டிங் தேர்வுல ஹையர் கிரேட் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நீங்க முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போத் ஹையர் முடிச்சிருந்தா தான் நீங்க இதற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சதோடு இல்லாமல் மேலும் certificate course in computer on office automation COA கோர்ஸும் முடிச்சிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து கம்பல்சரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் டைப்பிங் போத் ஹையர் மட்டும் இல்லாமல் COA கோர்ஸையும் கம்பல்சரி முடிச்சிருக்கணும். இந்த COA கோர்ஸும் தமிழ்நாடு டெக்னிக்கல் எஜுகேஷனால நடத்தப்படும். நீங்கள் அதில் கம்பல்சரி தேர்வாகி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர் மற்றும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் உட்பட 3 பதவிகளுக்கு நீங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க தேர்வு கட்டணம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். BC, BCM, MBC, DC, others இவங்களுக்கெல்லாம் தேர்வு கட்டணமாக 500 ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. SC, SCA, ST இவங்களுக்கெல்லாம் தேர்வு கட்டணம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதாவது மாற்றுத்திறனாளிக்கும் விதவைகளுக்கும் நீங்க ஃபீஸ் கட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த தேர்வுக்கான பேட்டர்ன், அதாவது எந்த மாதிரியான தேர்வுகள் நீங்க எழுத போறீங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு 2 தேர்வுகள் நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். Part A Tamil eligibility test. So இது வந்து மஸ்ட்டுங்க, ரொம்ப கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இப்போ கொண்டு வந்துட்டாங்க. பார்ட் பியில் general knowledge, aptitude and mental ability இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் ஏல டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் 50 அப்படின்னும், பார்ட் பியில் டோட்டல் கொஸ்டின்ஸ் 75 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட் ஏல மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் சிறப்பாக ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க. அவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் SSLC ஸ்டாண்டர்ட்ல ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான சிலபஸ் வைஸ் கொஸ்டின்ஸ் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்கான மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து 20 நீங்கள் எடுத்தே ஆகணும். அதாவது 50க்கு நீங்கள் 20 எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அடுத்தது பார்ட் பியில் டோட்டலாக 75 கொஸ்டின்ஸு, மார்க்ஸ் 75. இதில் நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் 30 எடுத்தாகணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த எக்ஸாமுக்கான டியூரேஷன் கால நேரம் 150 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக skill test for the post of typist அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டைப்பிஸ்ட்டுக்கு கீழ்கண்ட ஸ்கில் டெஸ்ட்டும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நார்மலாக நம்ம டைப்பிங் கற்றுக்கும் போதும் COA பண்ணும் போதும் என்ன நம்ம டெக்னிக்கல் எஜுகேஷனில் எக்ஸாம் எழுதி பண்ணோமோ அதே தான் இங்கே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேக்ஸிமம் மார்க் 75 அப்படின்னும் மினிமமாக நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கான மார்க் 34 எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் 90 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வேற எதுவும் இல்லைங்க, மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸு, எக்ஸலு இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் அங்கே என்ன பண்ணீங்களோ அதே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவதாக டைப்பிங் டெஸ்ட், இதுவும் நீங்கள் நார்மலாக டைப் ரைட்டிங் கற்றுக்கும் போது டெக்னிக்கல் எஜுகேஷனில் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி டைப்பிங் டெஸ்ட் தான் இங்கேயும் இருக்குது. இங்கிலீஷ் டைப் ரைட்டிங் டெஸ்ட்டு 45 வேர்ட்ஸ் பெர் மினிட்க்கு நீங்கள் டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டியூரேஷன் வந்து 10 மினிட்ஸு, மேக்ஸிமம் மார்க் வந்து 100, மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் இதில் 45 எடுக்கணும். அதே மாதிரி தான் தமிழுக்கும் 45 words per minute, duration 10 minutes, maximum mark 100, மினிமமாக நீங்கள் 45 மார்க்குகள் கம்பல்சரி எடுத்தே ஆகணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் நார்மலாக டைப்ரைட்டிங் மிஷினில் அடிக்கிற மாதிரி அடிக்க முடியாது, இங்கே நீங்கள் கம்ப்யூட்டரில் தான் டேரெக்டாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு ஃபாண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன ஃபாண்ட்னா MCL Bharathi. இந்த ஃபாண்ட்டில் நீங்கள் டைப் பண்ண கற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் MCL Bharathi அப்படிங்கிற ஃபாண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போகிறப்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வைவா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறதையும் அங்கே சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனில் கடைசியாக வந்தோம்னா எந்தெந்த போஸ்ட் எந்தெந்த கேஸ்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் ஆன்லைன் வழியாக மட்டும்தான் விண்ணப்பம் சமர்ப்பிக்க முடியும். இந்த தேர்வுக்கு ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க www.mhc.tn.government.in அப்படிங்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல போயிட்டு நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இதனில் உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.